ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே லியோ படம் வந்து நம்ம சன் டிவியில் போட்டிருந்தாங்க. எத்தனை குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்காக வந்து விஜய் படம் போட்டோடனே பார்க்குறாங்க அப்படின்றத சொல்லுங்கள். என் பையன் வந்து சின்ன வயசுலேருந்தே விஜய் ஃபேன்னா ஃபேனு, பயங்கர அடிக்ட்டு. அந்த சுறா படம்லாம் வந்து வரும்போது நமக்கு தெரியும் அது சரியாக ஓடலை அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன். பட்டு இவன் வந்து அந்த படத்தையும் அவ்வளோ வாட்டி பார்த்தான். அவன் கையில் பாருங்கள் அந்த வளையல் மாதிரி போட்டிருக்கான்ல, அதுவுமே அவரை பார்த்துட்டு தான் அவர் போடுறது. நான் வந்து இந்த மூவி அடிக்ட் அப்படிலாம் கிடையாது. பட்டு அவன் எந்த அளவுக்கு அட்மையர் பண்ணி அவங்க பண்ணுற எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணுறான் பாருங்கள். அந்த ஒரு சீன் எனக்கு வந்து ஓப்பனிங் சீன் மட்டும் நான் பார்க்கணும், மாற்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனை மட்டும் வந்து பார்க்குறான். எவ்வளோ என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து நான் அப்ரிஷியேட் பண்ணுறது இல்லை. இருந்தாலும் நம்ம குழந்தைங்க இதை பண்ணும்போது நமக்கே ஒரு காமெடியாக இருக்குது. டேய், இந்த வயசுலேயுமாடா இப்படி ஒரு ஃபேனாடா, இப்படி ஒரு அடிக்டடா விஜய்க்கு அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி குழந்தையிலேருந்தே வந்து அந்த விஜய் சாங்குக்கு டான்ஸ் ஆடுறது ரொம்ப விரும்புறது, அவங்களோட மூவியை, விஜய் படத்தை வந்து கேசட் வாங்கிட்டு வர சொல்லி திருப்பி திருப்பி வந்து அதை போட்டு போட்டு பார்க்குறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய பண்ணுவான். இன்னுமே வந்து இவன் இப்படி தான் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் நோட் பண்ணேன். அவன் என்னென்ன பண்ணுறான் பாருங்களேன். அந்த விஜய் என்னென்ன பண்ணுறாரோ அதை அனைத்துமே இவன் பண்ணுறான். அதுக்காக வெயிட் பண்ணுறான். அந்த சீனுக்காக இவன் வெயிட் பண்ணுறான். இது பார்க்கும்போது எனக்கு எப்படி சிரிக்கிறதா இல்லை என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு இருந்தது. இப்படியும் வந்து ரசிகர்கள் குழந்தை குழந்தையிலேருந்தே ஒரு ரசிகராக இருந்து இன்னமும் ஒரு ரசிகராக இருக்கிறாங்க விஜய்க்கு அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்கும்போது, பார்க்கும்போதும்.
உங்ககிட்ட இந்த ஷர்ட் எந்த கடையில வாங்குவீங்க?